குன்றுகளுக்கு நடுவே அமைந்திருந்த அமைதியான சிறிய நகரத்தில், அடர்ந்த காட்டின் ஓரத்தில் ஒரு பெரிய பழமையான கருவேல மரம் நின்று கொண்டிருந்தது. மரம் மிகவும் பழமையானது. அது காற்றில் கிசுகிசுப்பது போல் ஒரு தடிமனான கிளைகளுடன் கூடிய தடிமனான தண்டுகளைக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த மரத்தின் சிறப்பு என்னவென்றால், அதன் கிளைகளில் உயர்ந்து நிற்கும் பழைய மர வீடு காலத்தால் மறக்கப்பட்டு வானிலையால் ஆனது.
நகரத்தின் குழந்தைகள் பகலில் மரத்தின் அருகே விளையாட விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களில் யாரும் மரத்தடியில் ஏறத் துணியவில்லை. அது பேய் என்று வதந்திகள் பரவின. கதை நீண்ட காலத்திற்கு முன்பு டாமி என்ற சிறுவன் தனது தந்தையுடன் மரக்கட்டையை கட்டினான். மகத்தான சாகசங்களையும் காவியப் போர்களையும் கற்பனை செய்து கொண்டு மணிக்கணக்கில் விளையாடுவதை டாமி விரும்பினார். ஆனால் ஒரு புயல் இரவில் டாமி காணாமல் போனார். மீண்டும் பார்க்க முடியாது. அன்றிலிருந்து மரத்தடி கைவிடப்பட்டது.
ஒரு மிருதுவான இலையுதிர்கால பிற்பகல், லில்லி என்ற ஆர்வமுள்ள மற்றும் துணிச்சலான பெண் பேய் மர வீடு பற்றிய உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என்று முடிவு செய்தாள். அவள் தைரியத்தை சேகரித்து ஒரு ஒளிரும் விளக்கையும் அவளது சிறந்த நண்பன் பென் மற்றும் இருவரும் பழைய ஓக் மரத்தை நோக்கி புறப்பட்டனர். அவர்கள் நெருங்கும்போது காற்று வீசியது, கிளைகள் அவற்றை அசைப்பது போல் தோன்றியது. ஆனால் லில்லி உறுதியாக இருந்தார்.
அவர்கள் கிரீச் ஏணியில் ஏறினர். ஒவ்வொரு படியும் தங்கள் எடைக்கு கீழ் எதிர்ப்பு தெரிவித்தனர். இறுதியாக அவர்கள் உச்சியை அடைந்ததும் அவர்கள் பழைய மரக்கதவைத் திறந்தனர். அது சத்தமாக முணுமுணுத்தது. உள்ளே மரத்தாலானது தூசியால் மூடப்பட்டிருந்தது. சிலந்தி வலைகள் திரைச்சீலைகள் போல தொங்கின. ஆனால் அவர்களுக்கு ஆச்சரியமாக அவர்கள் மூலையில் ஒரு சிறிய பழங்கால பொம்மை மார்பைக் கண்டனர். லில்லி மெதுவாக மார்பைத் திறந்தாள். உள்ளே அவர்கள் பழைய பொம்மைகளின் தொகுப்பையும் தூசி படிந்த தோலினால் கட்டப்பட்ட பத்திரிகையையும் கண்டார்கள். அவள் பக்கங்களை புரட்டும்போது அது டாமியின் பத்திரிகை என்பதை அவள் உணர்ந்தாள். மரத்தடியில் அவர் செய்த சாகசங்களின் வரைபடங்கள் மற்றும் கதைகளால் அது நிரப்பப்பட்டது. ஆனால் கடைசி நுழைவு அவர்களின் கவனத்தை ஈர்த்தது. அதில் கூறியிருப்பதாவது:
இன்றிரவு நான் மரத்தடியின் தரையில் ஒரு மறைவான பொறியைக் கண்டேன். அது ஒரு இரகசிய அறைக்கு இட்டுச் செல்லும் என்று நினைக்கிறேன். நான் இன்று இரவு அதை ஆராயப் போகிறேன்.
லில்லியும் பென்னும் சுற்றிப் பார்த்தனர். தரையில் ஒரு சிறிய, கிட்டத்தட்ட கண்ணுக்குத் தெரியாத போரி கதவு. அவர்கள் அதைத் திறந்து கீழே செல்லும் ஒரு குறுகிய படிக்கட்டுகளைக் கண்டார்கள். கையில் மின்விளக்குகளுடன் இருளில் இறங்கினர். கீழே அவர்கள் டாமியின் உடைமைகளால் நிரப்பப்பட்ட ஒரு மறைக்கப்பட்ட அறை மற்றும் அருகில் புதைக்கப்பட்ட புதையல் இருப்பதை குறிக்கும் வரைபடத்தை கண்டுபிடித்தனர். திடீரென்று, "என்னை கண்டுபிடித்ததற்கு நன்றி" என்று ஒரு மெல்லிய கிசுகிசுக் குரல் கேட்டது.
காற்று குளிர்ச்சியாகி மெல்லிய காற்று தங்களின் வழியாக செல்வதை உணர்ந்தனர். டாமியின் ஆவி இறுதியாக அமைதி கண்டது என்பதை அவர்கள் அறிந்தனர். லில்லியும் பென்னும் மீண்டும் மேலே ஏறி மரக்கட்டையை கவனமாக மூடினர். டாமிக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பத்திரிகை மற்றும் பொம்மைகளை அங்கேயே விட்டுவிட முடிவு செய்தனர். அன்று முதல் அந்த மர வீடு பேய் நடமாட்டமாக காணப்படவில்லை. ஆனால் ஒரு சிறுவனின் ஆவி இறுதியாக ஓய்வெடுக்கும் இடமாக காணப்பட்டது. எனவே பழைய கருவேல மரமும் அதன் மர வீடும் மீண்டும் ஒரு அதிசயம் மற்றும் சாகச இடமாக மாறியது. டாமி விரும்பியதைப் போலவே குழந்தைகள் விளையாடி புதிய கதைகளை உருவாக்கினர்.